வணக்கம் நண்பர்களே. வெற்றி படிக்கட்டுகளில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, ஒரு தேர்வை பற்றி புரிஞ்சுக்கிறது. தேர்வை மட்டும் இல்லை, வேலையும் சேர்த்து. வேலைக்கு போய் பார்த்துக்கலாமே அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒவ்வொரு தேர்வும் எப்படி நடக்கிறது அது ஒரு ஸ்டேஜ். அடுத்தது, இந்த வேலைக்கு நம்ம விண்ணப்பிச்சோம்னா நம்ம எந்தெந்த இடத்துல வேலை பார்ப்போம். தேர்வு முறை நம்ம ரெண்டு முறை இருக்குது நார்மலாக. ஒன்று வகுப்பறை, இன்னொன்று வந்து ஆன்லைன். அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நெகட்டிவ் மார்க் உண்டா இல்லையா. தவறான கேள்விகளுக்கு கால் மார்க்களையும். இன்னும் சில தேர்வில் வந்து மூணில் ஒரு பகுதி. எப்படின்னா, நம்பர் ஆஃப் சாய்ஸஸை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய UPSC சிவில் சர்வீஸ் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட், Banking எல்லாம் வந்து ஒன் ஃபோர்த். அப்போ நம்பர் ஆஃப் சாய்ஸை வச்சுருக்காங்க. அது ஒரு கணக்கு, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி வச்சுருப்பாங்க. அப்போ நம்ம என்ன தேர்வு எழுத போகிறோம், ஆன்லைன் எழுத போகிறோமா, வகுப்பறையில் உட்காந்து எழுத போகிறோமா? நிறைய தேர்வுகள். ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கி ஐபிபிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, Banking எக்ஸாமாக இருந்தாலும் சரி, Banking இன்க்ளூடிங் ஈவன் கிளரிக்கல் தேர்வுகள் எல்லாமே ஆன்லைனுக்கு வந்தாச்சு, கம்ப்யூட்டர் பேஸ்ட் வந்துடுச்சு. அதை தாண்டி பெரிய லெவலில் நடக்கக்கூடிய Exams லைக் இப்போ வந்து சிவில் சர்வீஸு, TNPSC எக்ஸாமினேஷன், இதெல்லாம் வந்து லட்சக்கணக்கான மக்கள் எழுதுறவங்க. பட் இன்னும் அது கிளாஸ் ரூம் எக்ஸாமாக தான் இருக்குது. ரெண்டாவது, நம்ம என்ன தேர்வு எழுத போகிறோமோ அந்த தேர்வு எப்படி வேலை, ஃபஸ்ட் எங்கெங்கே வேலை, ரெண்டாவது எந்தெந்த இடத்துல நமக்கு மாறுதல் வரும். நிறைய இளைஞர்கள் வேலையெல்லாம் கிடைச்ச பிறகு என்கிட்ட வந்து கேட்பாங்க, சார் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணி வேலை கிடைச்சிடுது, ஆனால் அவங்க நினைச்ச அந்த இடம் அவங்களுக்கு கிடைக்காத போது என்ன நினைக்கிறாங்கன்னா, வாழ்க்கையில் வெறுமையானப்போ நினைக்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, அரசு வேலையில் எல்லாத்துலேயுமே எவ்வளோ வருஷம் ஒரு இடத்துல வேலை பார்க்கணும், அடுத்து ப்ரொமோஷன் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பதவி உயர்வு வந்துச்சுன்னா அந்த ஊர்லேருந்து வேற எங்கேயும் போகணுமா, என்னென்ன லெவலில் எந்தெந்த ஊரில் வேலை பார்க்கணும், இது கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் தெரியணும். இந்த TNPSC லெவலில் நடக்கக்கூடிய தேர்வுகளுக்கெல்லாம் நம்ம பசங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியுது. இன்னைக்கு தமிழகத்தில் தமிழ் மாணவர்களுக்கு ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்னா, முத முதல்ல SSC, ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன். இந்த தேர்வு ரொம்ப கம்மியான மக்கள் தான் வந்து பாஸ் பண்ணி வெளியே வராங்க. அவங்களுக்கு இந்த தேர்வை பற்றியும் தெரியல, என்ன வேலை, என்ன சம்பளம், எந்த ஊரில் போஸ்ட்டு, என்ன டிரான்ஸ்ஃபர் பாலிசி, என்னென்ன பதவி உயர்வு எப்படிலாம் வரும் அப்படிங்கிறது எதுவுமே தெரியாத ஒரு சூழல் இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழலை வரையில நம்ம கண்டிப்பாக அந்த தேர்வை பற்றி தெரிஞ்சது மட்டும் இல்லாமல் எங்கெங்கே வேலை கிடைக்கும், எவ்வளவு எவ்வளவு சம்பளம் வரும். ரெண்டாவது Banking. Banking கில் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதுறவங்க எல்லாருமே சென்னையிலே எனக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் அவங்களுக்கு வந்து ஒரு ரூரல் பிரான்ச்சில் இத்தனை வருஷம் வேலை பார்க்கணும் ரூல், அந்த ரூலில் அங்கே போயிடுவாங்க. சரி, கிராமத்தில் இருக்கிறவங்க அல்லது சிறிய ஒரு நகரத்தில் இருக்கிறவங்க வேறு ஊரில் போய் வேலை பார்க்கறதுக்கு அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு ஒரு கஷ்டம். ஆனால் அரசு வேலைன்னு வந்தால் டிரான்ஸ்ஃபர் நிச்சயம்.
பணி மாறுதல் கண்டிப்பாக வரும். அதை எதிர்பார்த்து தான் நீங்கள் போகணும். ஆனால் என்ன சம்பளம் கிடைக்கும், எந்த ஊரில் வேலை பார்ப்பீங்க, எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை உங்களுக்கு அந்த பணி மாறுதல் வரும், பணி உயர்வு எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியணும் உங்களுக்கு. இதை தெரியலன்னு வச்சுக்கோங்க, அப்போ பின்னாடி யோசித்து கஷ்டம், யோசிக்கிறதுக்கு டைம் கிடையாது. சப்போஸ் இப்போ இன்டர்நெட்டில் பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச வெற்றி அடைந்தவர்களை பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா யாராவது ஒருத்தங்க தெரிஞ்சவங்க மூலமாக அதே மாதிரி ஒரு தேர்வில் வெற்றி அடைந்தவர்களுக்கு கண்டிப்பாக இதை பற்றி தெரிஞ்சுக்கங்க. கண்டிப்பாக வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதனால் இது ஒரு முக்கியமான ஸ்டெப். நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டியது தேர்வை பற்றிய முழு விவரங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிங்கன்னா இந்த ஸ்டெப், இந்த படிக்கட்டை நீங்கள் வெற்றியாக கையாளலாம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.